இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மிக பெரிய அளவில் பேசு பொருளானது சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த தாக்குதல். அதற்கு அடுத்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை அதிமுக துவக்கிவிட்டது அல்லது கூட்டணி முடிவாகிவிட்டது. அதற்காகத்தான் அமித்ஷாவை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்றார் என்ற இந்த இரண்டு செய்திகள் இன்றைக்கு பெருமளவு ஊடகங்களை ஆக்கிரமித்திருக்கிறது. இதில் சவுக்கு சங்கர் சொன்ன குற்றச்சாட்டு என்னவென்று பார்த்தால், என்னுடைய வீடு இருக்கின்ற இடம், நான் அந்த வீட்டிலே தான் தங்கியிருக்கிறேன் என்பது யாருக்குமே தெரியாது. மூன்று மாதங்களுக்கு முன்புதான் சென்றேன், என்னுடைய வீடு அங்குதான் இருக்கின்றது என்கின்ற செய்தி காவல்துறைக்கு மட்டுமே தெரியும். ஆகவே இந்த தாக்குதலுக்கு முதல் காரணம் சென்னை மாநகர போலீஸ் கமிஷனராக இருக்கின்ற அருண் அவர்களும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகையும் தான் காரணம் என்று சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லிவிட்டு அவருடைய சவுக்கு மீடியா இனி தொடர்ந்து செயல்படாது, சவுக்கு மீடியாவை மூடிவிடுவதாக சவுக்கு சங்கர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருந்தார். அதற்கு பதில் சொல்லிய தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்கிறார் என்று கேட்டால், சவுக்கு சங்கர் வீட்டில் போய் நான் தாக்க வேண்டிய அவசியமில்லை, சவுக்கு சங்கருக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் திட்டமிட்டே சவுக்கு சங்கர் வேண்டுமென்றே என் மீது பழி கூறுகிறார் என்று செல்வ பெருந்தகை சொல்கிறார். அதற்கு அவர் சொன்ன காரணம், திருவள்ளூர் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இன்றைக்கு இருப்பவர் சசிகாந்த் என்கின்ற முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. அவருடைய மனைவி, சசிகாந்துடைய மனைவி சவுக்கு சங்கரின் உடன் பிறந்த சகோதரி. தன்னுடைய சகோதரியின் கணவரை காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவராக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு காய்களை நகர்த்தி இருக்கிறார் சவுக்கு சங்கர் என்ற குற்றச்சாட்டை செல்வ பெருந்தகை கூறியிருக்கிறார். சவுக்கு சங்கருடைய சகோதரியின் கணவரை, சவுக்கு சங்கருடைய மச்சானை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்காகவே தான் வேண்டுமென்றே செல்வ பெருந்தகை மீது பல்வேறு குற்றச்சாட்டுக்களை கூறியிருக்கிறார். ஆகவேதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூட செல்வ பெருந்தகையை சம்பந்தப்படுத்தி சவுக்கு சங்கர் பேசியதாகவும் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டுகிறார். இதில் எந்த அளவிற்கு உண்மை இருக்கிறது, எந்த அளவிற்கு பொய் இருக்கிறது? ஏனென்றால் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வ செல்வ பெருந்தகை மீது சந்தேகம் வந்திருக்கிறது. சவுக்கு சங்கர் வீட்டில் நடத்தப்பட்ட தாக்குதல் செல்வ பெருந்தகை மீது சந்தேகம் வந்திருக்கிறது. அதற்கு காரணமாக சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் இருப்பதாகவும் சவுக்கு சங்கர் சொல்லியிருக்கிறார். சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்த தாக்குதலை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் ச கண்டித்திருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். ஏற்கனவே தருமபுரி மாவட்டம் அரூரில் நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துகின்ற பொழுது திமுகவை சார்ந்தவர்கள் கண்மூடித்தனமாக அந்த பொதுக்கூட்டத்திற்கு உள்ளே புகுந்து அந்த பொதுக்கூட்ட மேடைக்கே சென்று நாம் தமிழர் கட்சி சார்ந்த நிர்வாகிகளை தாக்கியதை நாம் சமூக வலைதளங்களிலே பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே திமுக மதுரை தினகரன் அலுவலகத்தில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினார்கள். அந்த தாக்குதலில் இரண்டு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதையும் பார்த்திருக்கிறோம். அதற்கடுத்து திமுகவில் ஏற்பட்ட கோஷ்டி தகராறில் மதுரையிலேயே பொட்டு சுரேஷ் என்கின்ற திமுகவின் முக்கிய நிர்வாகி அட்டாக் பாண்டி என்கின்ற திமுக நிர்வாகியை கொலை செய்ததாகவும், அந்த கொலையிலிருந்து தப்பிப்பதற்காக, அந்த குற்றச்சாட்டிலிருந்து தப்பிப்பதற்காக பொட்டு சுரேஷ் என்பவர் பல மாதங்கள் தலைமறைவாக இருந்ததையும் இந்த நாடு பார்த்திருக்கிறது. இப்படி அரசியல் காரணங்களுக்காக பல தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. திமுகவும் தாக்குதல்களை நடத்த தயங்கியதில்லை என்று பல உதாரணங்கள் இருக்கிறது. ஏற்கனவே திமுகவில் மத்திய அமைச்சராக இருந்த தா கிருஷ்ணன் கொலை செய்யப்பட்ட குற்றச்சாட்டு கலைஞருடைய மகன் மு க அழகிரி மீது கூட வந்திருக்கிறது. அது சம்பந்தமான விசாரணையிலிருந்து இறுதியில் மு க அழகிரி விடுவிக்கப்பட்டார். இப்படி பல குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, பல அரசியல் தாக்குதல்கள் இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்தது சவுக்கு சங்கரை பழிவாங்கும் நோக்கோடு நடத்தப்பட்ட தாக்குதலா, அல்லது சவுக்கு சங்கர் அவருடைய சகோதரியின் கணவர் அவருடைய மச்சானை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவராக உருவாக்க வேண்டும், அவரை தமிழ்நாட்டின் காங்கிரஸ் கட்சி தலைவராக்க வேண்டும், அதற்காக செல்வ பெருந்தகையை தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியிலிருந்து காலி செய்ய வேண்டும் என்று திட்டத்தோடு சவுக்கு சங்கர் செயல்பட்டாரா என்றெல்லாம் ஒரு நேர்மையான விசாரணை நடந்தால்தான், ஏற்கனவே சொல்வார்களே, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்பதற்கு ஏற்ப சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்தது அரசியல் ரீதியான தாக்குதலா அல்லது பத்திரிகையாளர்களை முடக்குவதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதலா என்பதை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய பெரும் பொறுப்பும் கடமையும் ஆள்கின்ற திமுக அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்கிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.